Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமையில் 503 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய HP 50 ஹெச்பிங்க. மாடல் 2007 மாடல் வண்டிங்க. கிளச்சில் டுவல் கிளச் வந்து வரங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஆயில் சர்வீஸ் வந்து ரீசெண்டாக வந்து பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய பேட்டரி புதிய பேட்டரிங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் 4 டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 42 கத்தி, ரொட்டாவேட்டர், ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,05,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,05,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சாமியில் 503 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.